இல்லை என்று நாம பேச முடியாது. அப்படி பேசணும்னு சொன்னா என்ன நீங்க நம்மள இனிமேல் என்கிட்ட எதுவும் பேசுறதுக்கான தேவை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி நம்மள ஒதுக்கி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம தலைவர்கள் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த முடிவு வந்து இன்னைக்கு கீழே சொல்லியிருக்கிறாங்க. மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய 36 நிர்வாகிகளும் ஒரு பித்து தள்ள வெவ்வேறு கருத்துக்களை இல்லை தொடரலாம், இது தொழிலாளி ஒத்துக்க மாட்டாங்கன்றதெல்லாம் எல்லாருமே நிர்வாகி கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட தலைவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், நம்முடைய இந்திய தொழிற்சங்க மையம் CIT தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட எல்லாம் கலந்து பேசி இந்த சேர்மன் சொல்லக்கூடிய விஷயங்களை இதுக்கு முன்னாடி இந்த ராஜேஷ் லக்கானி சொன்னாரு செய்யலன்றதை நாம கணக்கில் எடுத்துக்க முடியாது. இப்ப இவர்கிட்ட நாம முதல் முறையாக இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்குதுன்னும் போது இதை எடுத்துக்கொள்வது என்பதுதான் இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமாக இருக்கும். தேவைப்படும் பட்சத்துல நவம்பர்ல நீங்க நடத்தக்கூடிய அது வரைக்கும் எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை என்று உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா நவம்பர்ல நடத்தக்கூடிய போராட்டத்தை இன்னைக்கு கேங்மேன்களுக்கான மட்டுமே போராட்டமாக இதை நீங்க வச்சிட்டு இருக்கிறீங்க. இதை மாற்றி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய போராட்டமாக நீங்கள் இதை மாற்றுவது என்பது பொருத்தமாக இருக்கும். அந்த நேரத்துல நம் மீது எந்த பழியும் வராது. ஆகவே நீங்கள் இதை தற்காலிகமாக ஒத்தி வைக்கலாம் என்ற முடிவுக்கு வருவது நல்லது என்று சொல்லும் போது நம்முடைய மூத்த தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டுதான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையில செய்ய வேண்டி இருக்கும் என்கிற அடிப்படையோடு நாம் அனைவரும் இதை ஏற்றுக்கொண்டு தற்காலிகமாக ஒத்தி வைப்போம் என்கிற முடிவோடு கலந்து செல்வோம். தேவைப்படும் பட்சத்துல அது இதே மாதிரி நம்ம கூடுவது ஒரு பெரிய காரியம் என்பதில்லை, கூட முடியாத விஷயம் என்பதில்லை. நாம இதே மாதிரி கால் கொடுத்து மீண்டும் கூட்டு நீங்க சொன்னீங்களே இப்ப செய்யலையே, ஆகவே நாங்க இப்ப உங்களை நம்ப மாட்டோம்னு சொல்வது நமக்கு ஒன்றும் ரொம்ப தூரம் பெரிய விஷயமாக இருக்காது என்கிற அடிப்படையில இதை ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் கலைந்து செல்வது பொருத்தமாக இருக்கும் என்று என்னுடைய அனுபவத்தில் நான் இதை சொல்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.